சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், இப்போ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா எல்லாருமே பண்றோம். சில பேர் இந்த நகை கடையில சிட் போட்டு பண்றாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆகட்டும், இடிஎஃப்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து ஒரு நடைமுறைக்கு வந்திருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இந்தியர்களால பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு ஏரியா அப்படின்னு பார்க்கணும்னா இந்த Gold Leasing அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? ஸோ இது பெரிய அளவுல நடக்குதா இல்லை இந்தியன்கள்ல அதோடைய பெனட்ரேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த Gold Leasing அப்படின்னா என்ன அப்படிங்கறத நேயர்களோட புரிதலுக்காக சொல்லிடுங்க சார்.
இந்த கோல்டு லீசிங்கிறது another way of making money. அதாவது என்ன சொல்கிறதுன்னா, நம்மள்ட்ட கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். இப்போ ஆர்னமெண்ட்டாக வாங்கினா அதில் ரெண்டு விதமான லாபங்கள் இருக்குது. ஒன்று வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும், இன்னொன்று வந்து நம்ம அதை போட்டுக்கிறதுனால வர ஹாப்பினஸ். இடிஎஃபாக வாங்கினோன்னா ப்ரைஸ் அப்ரிசியேஷன் இருக்குது. இப்போ நம்ம ஷேர்ஸ்ன்னு வாங்கினா நமக்கு டிவிடெண்ட் வரும், ரைட் இஷ்யூ வரும், போனஸ் வரும். இது மாதிரி பல விதங்களில் நமக்கு வந்து இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அதே மாதிரி கோல்டுலேயும் நிறைய விஷயங்கள்ல நம்ம பண்ணலாம். நம்ம வந்து முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, கோல்டு இ ஆர்னமெண்ட்டாக தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்தது. அதுக்கப்புறம் கோல்டு காயின் பேங்க்கில் விற்க ஆரம்பித்தாங்க. நாங்கள் ஆர்னமெண்ட்டாக வாங்கினீங்கன்னா அந்த மேக்கிங் சார்ஜஸ்லாம் இருக்கும், வேஸ்டேஜ் இருக்கும்.
ம்.
அது மாதிரி ஆர்னமெண்ட்டாக வாங்காமல் கோல்டு காயினாக வாங்கினா அந்த மேக்கிங் சார்ஜஸ்லாம் கம்மியாக இருக்கும், ஸோ அதை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எவால்வேஷன் வந்தது.
ம்.
அப்புறம் கோல்டு இடிஎஃப் வாங்கிக்கலாம். நம்ம வந்து ஒரு கிராம் வந்து பத்தாயிரரூவான்னா பத்தாயிரரூவா கொடுத்து வாங்க வேண்டாம், அரை கிராம் வாங்கிக்கலாம், கால் கிராம் வாங்கிக்கலாம், உன்ட்ட ரெண்டாயிரரூவா இருந்தால் கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எவால்வேஷன் வந்தது.
ம். ம்.
அதே மாதிரி டிஜிட்டல் கோல்டுன்னு ஒன்று வந்தது. எனக்கு நூறுரூவா கூட கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்தது.
ம்.
இது எல்லாமே அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக இருக்குது. இது இல்லாமல் கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற ஒரு ஆப்ஷனாக இருக்குது.
ம்.
அதே மாதிரி தான் இந்த கோல்டு லீசிங் அப்படிங்கிறது. இந்த கோல்டு லீசிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு கோல்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோல்டை வந்து வேற ஒருத்தருக்கு கடன் கொடுக்கறது.
ம்ஹ்ம்.
நம்ம ஒருத்தருக்கு வந்து பணமாக கூட கடன் கொடுக்கலாம், இல்லை கோல்டாக கடன் கொடுக்கலாம். இந்த லீசிங் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் கூட தெளிவாக எளிமையான முறையில் புரியணும்னா, நான் வீடு வச்சுருக்கேன், வீடை லீஸுக்கு விட்றேன் இல்லையா?
ம். ம்.
ஸோ அப்போ ஒருத்தர் வந்து வீட்டில் இருக்கார், அவர் வந்து ரெண்ட் கொடுப்பாரா?
ஆமா. ம்.
அதே மாதிரி என்னுடைய கையில் இருக்கிற கோல்டை வேற ஒருத்தருக்கு நான் கடன் கொடுக்குறேன், லீஸ் பண்ணுறேன். அப்போ வந்து அவர் என்ன கொடுப்பாரு? எனக்கு இன்ட்ரெஸ்ட் காம்பனன்ட் கொடுப்பாரு. சரி, நான் இதை வந்து நேராக பண்ண முடியுமா அப்படின்னா நேராக பண்ணலாம். அது உங்களுடைய ரிஸ்க்.
ம்.
நீங்கள் உங்கள் கையில் வந்து ஒரு அஞ்சு கிலோ கோல்டு இருக்குன்னா நேராக போயிட்டு ஒரு ஜுவல்லரிலையோ இல்லை வந்து வேறு யார்ட்டையாவது கொடுக்கலாம்.
ம்.
அவங்க அதை வாங்கிப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு கடன் கொடுக்குறேன்னா ஒரு வருஷம் கழிச்சுட்டு அதே அஞ்சு வருஷம் அந்த அஞ்சு அஞ்சு கிலோ கோல்டை உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க.
ம்.
அது வரைக்குமான ஒரு வட்டி ஒரு மூணு பர்சன்ட்டோ அஞ்சு பர்சன்ட்டோ ஏழு பர்சன்ட்டோ பத்து பர்சன்ட்டோ ஒரு வட்டி உங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
இதை வந்து நம்மளே பண்ணினோன்னா ரிஸ்க் ஜாஸ்தி.
ம்.
ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா பேங்க் மூலியமாக பண்ணுவாங்க. பேங்க் என்ன பண்ணும்? Gold manufacturers, gold jewellers, gold traders, அவங்களுக்கு வந்து இந்த கோல்டை வந்து அவங்க கடனாக கொடுப்பாங்க.
ம். ஓகே. ஸோ பேங்க்ஸ் மூலியமா பண்றோம் அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவில் எல்லா பேங்க்ஸ்லயுமே இந்த Gold Leasing opportunity இருக்கா sir? Government banks, private banks எல்லாத்துலயுமே பண்ணலாமா சார்?
பெரிய பேங்க் தான் பண்ணுறாங்க, வெரி செலக்டிவாக பண்ணுறாங்க, செலக்ட் சிட்டிஸில் பண்ணுறாங்க. ஏன்னா இதில் வந்து நிறையா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ரிஸ்க்கும் இருக்குது. ஸோ அதனால் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு இதை பெரிய அளவில் என்கரேஜ் பண்ணுறதில்ல.
ஸோ அப்போ பண்றாங்க அப்படின்னா எதுக்காக சார் பண்றாங்க? இதோடைய பர்பஸ் என்ன? ஒரு ஜுவல்லர்ஸோடைய ப்ராஃபிட்காக தானா? ஏன்னா அவங்க கோல்டா வாங்கணும் அப்படின்னா அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி. ஸோ அதை அவங்க வந்துட்டு அவங்க ஒரு இந்த பக்கம் பேங்க் சைட்ல இருந்து வாங்கினா அவங்களுக்கு கம்மி. இது ஜுவல்லர்ஸோடைய ப்ராஃபிட்காகவா இல்லை நமக்கு ஒரு சைட்ல இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்ற நம்மளுடைய ப்ராஃபிட்காகவா?
ரெண்டு பக்கமும் இருக்கா.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒருத்தர் manufacturer or jeweller or trader இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு கிலோ தங்கத்தை வந்து பேங்க்லேருந்து அவர் கடன் வாங்குறாருன்னா அதை வச்சுட்டு அவர் வந்து வேற விதமாக அதை மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணலாம். ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அவர் திருப்பி தங்கமாக தான் திருப்பி கொடுக்க போகிறாரு. ஸோ அப்போ அந்த ப்ரைஸ் டிஃப்ரென்சஸ் அவருக்கு ஈஸியாக கிடைக்கும்.
ம்.
இல்லை இப்போ அவர் ஒரு கிலோ தங்கம் வெளியில் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போயிட்டு ஒரு கிலோ தங்கம் வாங்கணும்னா ஒரு இவ்வளோ ரூபா அமௌண்ட் வேணும்னா அதுக்கு அவர் கடன் வாங்கினாருன்னா பத்து பதினோரு பர்சன்ட் வட்டி கொடுக்கணும்.
ம்.
இதே பேங்க்லேருந்து வாங்கினாருன்னா நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் குறைந்த வட்டியில் அந்த கோல்டை வாங்கிக்க முடியக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு வசதி இருக்கும். இப்போ ஏன் இந்த பேங்க் இது பண்ணுறாங்கன்னா, கோல்டில் வந்து நிறைய பேர் கையில் சும்மா வச்சுருப்பாங்க, அது ஏர்னே பண்ணாது, ஒன்லி அப்ரிசியேஷன் தான்.
ம்.
அது பேங்க் மூலியமாக பண்ணால் நமக்கு ஒரு வட்டி வரும், அஞ்சு பர்சன்ட் வட்டி வரும். நம்ம லாக்கரில் வச்சுருந்தா அது வட்டி வராது.
ம்.
ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு வின் வின் சுச்சுவேஷன் இருக்கிறனால தான் இந்த Gold Leasing பண்ணுறாங்க. ஸோ அதனால இது லெண்டருக்கும் பெனிஃபிட், பாரோயருக்கும் பெனிஃபிட் தான்.
இப்போ ஒரு சாதாரண மனுஷர், இப்போ நார்மலா ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் மாதிரி இருக்கிறவர் நகை வச்சிருக்காரு, அது சும்மா லாக்கர்ல வச்சிருக்காரு. சரி, இப்படி லீஸ் விட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்ல வந்துட்டு ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு இப்போ அதை லீஸ் விடணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அதோடைய ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் என்ன நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுமா சார்?
அவர் ஃபஸ்ட்டு போய் பேங்க்கில் கேட்கணும். அவர் வந்து அந்த நகையை வீட்டில் வச்சுருந்தாருன்னாலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நேராக ஃபஸ்ட்டு பேங்க்கில் போயிட்டு அந்த கஸ்டடியனை சேஞ்ச் பண்ணணும். என் கையில் இருக்கிற கோல்டை வந்து பேங்க் கையில் கொடுத்து நீங்கள் கடனுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் இருக்குது.
ம்.
ஸோ அதை ஃபில்லப் பண்ணி வாங்கி வச்சுப்பாங்க. சரி, இவர் கையில் இருக்கிற ஒரு கிலோ கோல்டோ இல்லை அரை கிலோ கோல்டோ இருந்ததுன்னா அதில் பியூரிட்டி என்னன்னு பார்ப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டா, டுவெண்ட்டி டூ கேரட்டா, இல்லை என்ன ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசஸ்மெண்ட் இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும், இவ்வளோ மாதத்துக்கு இவ்வளோ வட்டி உங்களுக்கு தரோம் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அந்த இது பண்ணதுக்கப்புறம் அந்த பேங்க்குக்கு ஒரு பாரோயர் இருக்கணும், அப்போ தான் இதை பண்ணுவாங்க.
ம்.
இப்போ பேங்க்குக்கே வாங்கலை, பாரோயர் இல்லைன்னா இதை பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவாங்க, பேங்க் வந்து இதை கொண்டு போய் வேற ஒருத்தருக்கு கடன் கொடுப்பாங்க. நமக்கு வந்து ஆஸ் அ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்னால ஒரு ரீட்டைல் கஸ்டமர்னா நம்ம கொடுத்துட்டு அந்த அக்ரிமெண்ட்டை ஃபில் பண்ணிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் பேங்க்கோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஸோ அதை அவங்க வந்து கடன் கொடுத்துட்டு நமக்கு வருஷத்துக்கு இல்லை குவார்ட்டர்லி ஆஃபர்லி இன்ட்ரெஸ்ட் கொடுத்துடுவாங்க.
ம்.
ஒன் இயர் கழிச்சுட்டு அதே கோல்டை திருப்பி கொடுப்பாங்க நமக்கு.
ஓகே. இப்போ அதே கோல்டுனா இப்போ நான் ஒரு ஆர்னமெண்ட்டாக வைக்கிறேன்னா அதே ஆர்னமெண்ட்டாக எனக்கு திருப்பி கிடைக்குமா, இல்லை வேற ஃபார்மெட்ல கிடைக்குமா சார்?
இல்லை, ஆர்னமெண்ட்டாக கொடுத்தா ரிஸ்க் ஜாஸ்தி.
ஓகே.
திருப்பி ஆர்னமெண்ட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓகே.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வாங்குறவங்க அதை வந்து வேற பர்பஸ்க்கு அதை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி குவாலிட்டியில் அதே மாதிரி டிசைன்லலாம் கிடைக்காது.
ம்.
நார்மலாக இந்த கோல்டு லீசிங் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கோல்டு காயினாகவோ இல்லை கோல்டு பாரோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா, திருப்பி உங்களுக்கு கோல்டு காயினாக வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
ம். ம்.
அதே காயின் தானே, கோல்டு தானே, அதே பியூரிட்டியில் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா twenty four carat, twenty two கேரட்னா twenty டூ கேரட், அதே பியூரிட்டியில் கொடுத்துட போகிறாங்க.
ம்.
நீங்கள் ஒரு நல்ல ஒரு நல்ல அழகான டிசைன் வச்ச ஒரு நெக்லஸை கொண்டு கொடுக்குறேன்னா திருப்பி அழகான நெக்லஸ் வராது.
ம்.
அதே குவாலிட்டி அதே கிராமுக்கு வேற ஒன்று தான் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் கஷ்டம்.
ஓகே.
ஸோ ஆர்னமெண்ட்லாம் கொண்டு போய் அதை பண்ணுறதுங்கிறது it's not advisable.
Okay. So இப்போ ஒரு காயின்லயோ பாரோ நான் சும்மா வச்சிருக்கேன் அப்படின்னா அதை வந்துட்டு லீஸ் விட்டு என்னால் ஏர்ன் பண்ணலாம் இல்லையா?
Ah மெயின்லி புல்லியன் சொல்லுவாங்க, அது பாராக இருக்கிறது தான் பெட்டர்.
ஓகே. ஸோ இப்போ இந்த ஃபிசிக்கல் கோல்டு, அதாவது இப்போ காயினா பாரோ வச்சிருந்தா நான் அதை போய் பேங்க்ல கொடுத்து பண்ணுவேன். இப்போ நான் டிஜிட்டல் கோல்டா வச்சிருக்கேன் அப்படின்னா அதை லீஸ் பண்ண முடியுமா சார்?
இல்லை, டிஜிட்டல் கோல்டு இடிஎஃப்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time வந்து பேங்க் வந்து அதை என்கரேஜ் பண்ணுறதில்ல.
ம்ஹும்.
ஃபிசிக்கல் கோல்டு இடிஎஃப்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறதில்ல. ஏன்னா அதில் வந்து நிறைய சட்ட சிக்கல்களும் இருக்குது. அதை வந்து டிரான்ஸ்ஃபருக்கும் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் வந்து லீன் மார்க் பண்ணணும், நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் என்னென்னா ஃபிசிக்கல் கோல்டு, அதுவும் இந்த பார், காயின்ஸ், கோல்டு பிஸ்கட் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணுறாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு பெரிய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க கையில் ஒரு ரெண்டு மூணு கிலோ இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா நிறைய மேனுஃபேக்சரர், ஜுவல்லர்ஸ், ட்ரேடர்ஸ்க்கு இந்த மாதிரி லெண்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பட் அந்த இடிஎஃப் அண்ட் ஃபினான்ஸ் டிஜிட்டல் கோல்டெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது இல்லை, பட் அதை என்கரேஜ் பண்ணுறது இல்லை பேங்க்ஸ்.
ஸோ இப்போ இந்த சட்ட சிக்கல்கள் இருக்குது அப்படின்றத பற்றி பேசியிருந்தீங்க. ஸோ இப்போ இந்த ப்ராசஸ் இப்போ ஆல்ரெடி இந்தியாவில் இப்போ பெரிய அளவில் இந்த புல்லியன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் ரெகுலேட்டடாக தான் இருக்கா? ஸோ ஆர்பிஐ செபி நார்ம்ஸ் படி தான் நடக்குதா?
இல்லை, இது செபி ரெகுலேஷனுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இது மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை.
மார்க்கெட்டே இல்லை. ஓகே.
பட் இது பேங்க் மூலியமாக நடந்ததுன்னா R B I regulation comes into the picture.
ம்.
இல்லை வந்து ஒரு பான் புரோக்கர் மூலியமாக லோக்கலில் நடந்ததுன்னா அது எந்த ரெகுலேஷனும் இல்லாமல் தான் போகும். ஸோ அதனால வந்து பேங்க்ல நடந்ததுன்னா it is regulated through bank நடந்ததுன்னா it is regulated by bank. மற்றபடி இப்போ வந்து ஒரு டிஜிட்டல் கோல்டோ இடிஎஃப்ஓ வரும்போது டிஜிட்டல் கோல்டு கூட செபி ரெகுலேட் பண்ணுறது கிடையாது.
ம்.
இடிஎஃப்னா தான் செபி ரெகுலேட் பண்ணுறாங்க. ஸோ செபி வந்து இந்த கோல்டு லீசிங்க்கெலாம் இடிஎஃப் அவ்வளோ தூரம் என்கரேஜ் பண்ணுறதில்ல.
ஸோ இப்போ இந்தியாவில் ஆவரேஜாக அந்த லீசிங் அப்படின்னு வந்துருச்சுன்னா எவ்வளோ சார் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது இன்னைக்கு?
நார்மலாக த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். டிபெண்ட்ஸ் ஆன் the demand இருக்குது. நீங்கள் வந்து ஏன்னா இப்போ லென் பாரோயர் வந்து இது ஃபைவ் பர்சன்ட் பே பண்ணாங்கன்னா பேங்க் அதில் ஒரு போர்ஷன் ரிமூவ் பண்ணிட்டு தான் லெண்டருக்கு கொடுப்பாங்க. ஏன்னா பேங்க் சார்ஜஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் போக ஒரு மூணு மூணு மூன்றரை பர்சன்ட் வரும்.
ஸோ இப்போ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக நான் வந்து இப்போ ஒரு சின்ன அமௌண்ட்டில் ஒரு நான் காயின் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு நான் போய் ஒரு லீசிங் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு உங்ககிட்ட ஒருத்தர் ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா இந்தந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன சார் சொல்வீங்க?
நார்மலாக இதை வந்து இந்த டிரான்சாக்ஷனே அவாய்ட் பண்ணணும்னு தான் ஃபஸ்ட் அட்வைஸ். ஏன்னா இது லீசிங்லாம் வந்து கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணாதான் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து கையிலேயே வந்து ஒரு லட்ச ரூபா தான் கோல்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மூணு பர்சன்ட்னா மூவாயிரரூவா ரெண்டாயிரரூவா தான் வரும்.
ம்.
அதுக்கு வந்து அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு கவுண்டர் பார்ட்டி ரிஸ்க்குன்னு இருக்குது.
ம்.
ஏன்னா பேங்க்குக்கே அது இருக்குது.
கண்டிப்பா. ஆ.
இப்போ பேங்க் வந்து பாரோயருக்கு கொடுக்கும்போது பாரோயர் குறிப்பிட்ட டயத்தில் அதே கோல்டு அதே பியூரிட்டியில் திருப்பி கொடுக்கணும். கொடுக்கலன்னா பேங்க்குக்கே அது என்பிஏ தான், லாஸ் தான். ஏன்னா பேங்க் ஹோல்ட் that.
ம்.
So அதே மாதிரி இது நம்ம ரிட்டர்ன் வரும்போது அதே குவாலிட்டியில் வருமா, அதே இதில் வருமா அப்படின்ட்டு. ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. சப்போஸ் வந்து ஃபஸ்ட்டு பேங்க்கில் வந்து என்ன மினிமம் வேல்யூக்கு கோல்டு லீசிங் பண்ணுறாங்க, அது நம்மளால் பண்ண முடியுமா, அதை ட்ராக் பண்ண முடியுமா?
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. மெயினாக யாருக்கு அவங்க லெண்ட் பண்ணுறாங்கங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா ஒரு பெரிய ஜுவல்லர் பெரிய மேனுஃபேக்சருக்கு பண்ணாங்க, அதோட இது போகுதுன்னா அது ஓகே. அவங்க வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக வேறு ஸ்மால் பாரோயர்ஸ்க்கு பண்ணாங்க, அதில் நிறைய ரிஸ்க் இருக்குன்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ம்.
ஏன்னா கோல்டுங்கிறது ஒரு ப்ரிஷியஸ் கமாடிட்டி, நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் பர்பஸ்க்காக வாங்கியிருக்கோம்.
ம்.
ஸோ அது வந்து சின்ன வேல்யூ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் இதில் வந்து என்டர் ஆக வேண்டாங்கிறது தான் நம்மளுடைய அட்வைஸ்.
ம். சார், இப்போ இந்த லீசிங்லேருந்து ஒரு இன்கம் வருது இல்லையா? ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படிங்கிறது அதோடைய டாக்ஸேஷன் எப்படி சார் ஒர்க் ஆகும்?
ம் ம் அது வந்து நார்மலாக வர இன்ட்ரெஸ்ட் இன்கம்க்கு வர டேக்ஸ் தான். It is been treated as other income. So உங்களுடைய புக் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் டோட்டலாக காமிச்சிட்டு உங்களுடைய ஸ்லாபில் என்ன இன்ட்ரெஸ்ட்டு, அந்த நார்மல் அந்த எஃப்டி சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் வருதோ அதே மாதிரி இதையும் ஆட் பண்ணி நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியதான்.
ம்.
பட் நெவர்த்லெஸ் இந்த டாக்ஸேஷன் வந்துச்சுன்னா உங்களுடைய ஆடிட்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது என்ன மாதிரி சோர்ஸில் வந்திருக்கு, வேறு ஏதாவது ரிலேட்டட் டேக்ஸ் எக்ஸ்பெக்ட் இருக்காங்கிறது உங்களுடைய ஆடிட்டர் வந்து சொல்லுவார். But any income out of leasing வர்றது, அந்த இன்ட்ரெஸ்ட்டாக வர்றதோ இல்லை அதுக்கு பேர் லீசிங் ஃபீன்னு கொடுத்தாலோ அது வந்து டேக்ஸபிள் தான் இந்த ஹேண்ட்ஸ் ஆஃப்.
ம். ஸோ இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் மூலியமா ஒரு பாசிவான ஒரு இன்கம் ஒரு த்ரீ பர்சன்ட்டோ ஃபைவ் பர்சன்ட்டோ ஒரு இயருக்கு இன்ட்ரெஸ்ட் இன்கம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பர்பஸே பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இப்போ இந்த மாதிரி ஐடியலாக இருக்கிற கோல்டு எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சேஃபரான ஆப்ஷன்ஸ் வேற ஏதாவது இருக்கா சார்?
வேற ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோல்டை வந்து என் கையில் கோல்டு இருக்குது, அது திருப்பி நமக்கு ஏர்ன் பண்ணுமா அப்படின்னா நீங்கள் வேறு எந்த பெரிய அளவில் நம்ம சேஃபராக ஒரு ஈஸியாக கன்வீனியண்ட்டாக இல்லை நமக்கு.
ம்.
ஏன்னா கோல்டுங்கிறதே ஒரு கமாடிட்டி தான். நமக்கு இதை இன்னும் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதோட நல்ல ரிட்டர்ன்ஸ் கோல்டோட நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும்னா நம்ம இதை பிளெஜ் பண்ணிக்கலாம் பேங்க்கில்.
ம்.
ஒரு ஆர்னமெண்ட்டாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு லிக்விடிட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் பிளெஜ் பண்ணிக்கலாம். பிளெஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். நீங்கள் அதை வந்து நீங்கள் வேறு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கோல்டுங்கிறது ஹைலி லிக்விட் கமாடிட்டிஸ்.
ம்.
மற்றபடி இதை வந்து கோல்டை நான் வேறு இடத்துல லீஸ் பண்ணுறனோ இல்லை வேறு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறனோ அந்த மாதிரிலாம் நமக்கு ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஆப்ஷன்ஸ் இல்லை.
ஓகே. அதாவது இப்ப கோல்டே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். அதை எதுக்கு எடுத்துட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணணும்?
அதை எடுத்துகிட்டு போய் இன்னொரு இன்வெஸ்ட் பண்ணிட்டு, இப்போ நான் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் திருப்பி போயிட்டு அந்த ஷேரை கொண்டு போய் கொடுத்து நான் வேறு எதையாவது வாங்குறேன், இல்லாட்டினா நான் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறேங்கிறதுக்கு நம்ம அதெல்லாம் வந்து ஒரு சரியான மெத்தடாலஜியாக இருக்காது. கோல்டுங்கிறது நல்லா அப்ரிஷியேட் ஆயிருக்கு, லாஸ்ட் இயரில் அப்ரிஷியேட் ஆயிருக்கு. நமக்கு ஆவரேஜாக eight to ten percent average returns வரும். So which is better than F D. So அதனால் you can hold it. அர்ஜென்ட்டுக்கு வேணும்னா ப்ளெஜ் பண்ணிக்கலாம். You can take a loan. நீங்கள் இந்த மாதிரி லீசிங்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் அர்ஜென்ட்டுக்கு வேணும்னா நீங்கள் ப்ளெஜ்லாம் பண்ண முடியாது. ஏன்னா கஸ்டடியனே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஸோ நமக்கு வந்து இதை ப்ளெஜ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து வர அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வேறு எதுலேயாவது இன்வெஸ்ட் பண்ணலாம். So all these things are possible. But மற்றபடி வேறு ஒன்றும் நம்ம அதில் ஆப்ஷன்ஸ் இல்லை இப்போதைக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.